சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என் பெயர் மதுரை வளர்மதி. என்னுடைய சேனல் பேர் வந்து Thirupalai valarmathi. Thirupalai வளர்மதின்னு போடுங்க, என்னுடைய சேனல் வரும் உங்களுக்கு. ஆயாவுக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய சப்ஸ்கிரைபர் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆயாவுக்கு சூப்பர் ஷாட் பண்ணுங்கப்பா, சம்பளமே வரமாட்டேங்குது. ப்ளீஸ் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், சரிங்களா? நீ அடுத்து ஆயா வந்து காலையில் மீன் வாங்கினேன். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கினேன். அதை வந்து காலையில் வைக்க முடியலை, பேசாமல் படுத்துட்டேன். இப்போ வந்து பக்கத்து வீட்டில் ஃப்ரிட்ஜில் கொடுத்துட்டேன். அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போ எடுத்து ஆயா வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஈஸியான முறையில் சிம்பிளாக ஒரு ஒரு மிடில் கிளாஸ் குழம்பு மாதிரி, கிராமத்து குழம்பு மாதிரி, சொல்லப்போனால் செலவே இல்லாமல் ரொம்ப கம்மியான மீன் குழம்பு, உடனடி ரெசிபி பிளாக்கு பாருங்கள். ஆயா காமிக்கிறேன், சரிங்களா? பாய். மீன் குழம்பு கத கதன்னு கொதிக்குது. மாங்காயோட பச்சை மிளகாயோட சாப்பாடு இங்கே கொதிக்குது. காடி கஞ்சினாலும் மூடி குடிச்சிட்டு நிம்மதியாக இருக்கணும். தெரியுதா? சோறு கொதிக்குது, சரிங்களா? இதில் மீன் குழம்பு கொதிக்குது, ஓகேங்களா? ம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரே வேர்க்குது வேர்க்குது. இப்போ மீனை எடுத்து குழம்புல கத கத கதன்னு கொதிக்கிற கொதிக்கிற குழம்புல ஆயா போட போகிறேன், சரிங்களா? நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், பாருங்கள் மீனை தெரியுதா? மீனை எடுத்து போட போகிறேன் மீன் குழம்புல. கொதிக்குது, மீனை போட்டுருவோம். Three four five six seven eight nine ten eleven. Okay.
மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க சொந்தாங்களே, சாப்பிட்லாம். மீன் குழம்பு கொதித்து விட்டது. சரிங்களா? பாருங்கள், மீன் குழம்புக்கு தேவையான பொருள் மசாலா பொடி, உப்பு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் பிணைஞ்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் புளியும் கரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மாங்காய், வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, மல்லி இலை மேலே தூவுறதுக்கு. சரிங்களா? இப்போ நான் எப்படி வைக்க போகிறேன்னு பாருங்கள்.
எப்படி வந்தா? இறங்கி வரானா?
பாருங்கள் ஆயா சமைக்கிறத. சரிங்களா? நான் வந்து என்ன சொல்கிறது, நான் முதல்லையே தாளிச்சிருவேன் முதல்லையே தாளிச்சிருவேன். என் பாமாயில் நான் எப்பயுமே முதல்லையே தாளிச்சிருவேன் மீன் குழம்புக்கு. இதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், அஞ்சரை பட்டி. இது வந்து நம்ம கீக்கிமா வாங்கிட்டு வந்தாங்க. கீக்கிமா பாப்பா வந்து கிஃப்ட்டு வாங்கினதான், பாப்பாவுக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. தெரியுதா? அஞ்சரை பட்டி தாளிக்க போகிறேன். பாருங்கள், கடுகு கொஞ்சோண்டு, கடுகு, வெந்தயம் கொஞ்சோண்டு. சரிங்களா? போட்டேன். கொஞ்சம் சீரகம் போடுவோம், ஒரு மிளகு போடுவோம். ஓகே, அதுக்கப்புறம் மூடி வச்சுருவோம். கீக்கிமா வாங்கிட்டு வந்தது தாளிச்சிட்டோன்னா இந்த வெங்காயத்தை போட்டு தாளிப்போம். வெங்காயத்தை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் பச்சையாகவே உள்ளே போட்டுறணும். தாளிச்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு தக்காளியும் சின்ன வெங்காயம் மட்டும் அரைச்சிருக்கேன், அதையும் ஒன்றா போட்டுருவோம். போட்டுட்டு அப்படியே அதை தாளிப்பில் ஊற்றிடுவோம்ப்பா. ஊற்றிட்டேன் ஆயா. அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கழுவி இதையும் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டோமா? ஊற்றிட்டு அதை பார்ப்போம் உப்பு இருக்காண்டு. பாருங்க, உப்பு இருக்கான்னு பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டு.
கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். ம் மாங்காயை எப்போ போடுறோம்? இந்த இப்பயே போட்டுருவோமா? மாங்காய் எப்படியே போட்டுருவோம். மீன் உடனே வெந்துடும் இல்லையா? நல்லா மாங்காயும் போடுறேன். வேகட்டும். சரிங்களா? நல்லா மாங்காய் போட்ட மீன் குழம்பு. ஓகேங்களா? வாங்க சாப்பிடலாம். மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். என்ன மீன் தெரியுமா? கிழங்கா மீன். கிழங்கா மீன் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். One two three four five six seven eight nine ten eleven பதினோரு மீன் துண்டு இருக்குது. அதை நான் பொரிச்செல்லாம் சாப்பிட மாட்டேன். குழம்பு மீன் தான் நான் சாப்பிடுவேன். சரிங்களா? வீடியோ தெரிஞ்சாத்து.